தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வமையாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா அவர்கள் வந்து சொல்லிக் கொடுத்த ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம், ஒரு எளிய வழிபாட்டு முறை, நல்ல சூப்பரான ஒரு வழிபாட்டு முறை. இது வந்து இரண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், எனக்கு வருஷம் கரெக்டாக ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு முறை வந்து விஜயாபதி நவ அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடங்குளம் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த விஜயாபதி, அந்த விஜயாபதி விஸ்வாமித்தருடைய கஷேத்திரம். அங்கே வந்து கர்மாக்களை உடைக்கக்கூடிய நவ அபிஷேக பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜையை வந்து மிஸ்டிக் ஐயா வந்து அவர் அவருடைய ஞானத்தில் கண்டுபிடிச்சி அதை வந்து செய்து கொடுத்தார். அது வந்து தொண்ணூற்றி எட்டில் என்னமோ அது அது தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன். அப்போதான் முத முதல்ல அதை ஆரம்பித்தார் அந்த விஷயத்த. இன்னைக்கு ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருட காலமாக வந்து அங்கே வந்து அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ அது பிரச்சனை இல்லை. அப்போது ஒரு முறை வந்து நானும் ஐயாவும் விஜயாபதிக்கு போயிருந்தோம். அப்போ அந்த விஜயாபதிக்கு போயிருக்கிறப்ப வந்து இந்த நவ அபிஷேக பூஜை சம்மந்தமாக தான் வந்து போயிருந்தோம். அப்போ நான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அந்த விஜயாபதியில் வந்து உள்ள அந்த சித்தர் குகைன்னு ஒன்று உண்டு. இந்த சிவன் கோயிலுக்கு பின்னாடி சித்தர் பாதம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது உண்மையிலே வந்து ராஜராஜேஸ்வரி லலிதா பீடம், சரிங்களா? அங்கே வந்து விஸ்வாமித்தர் வந்து அந்த இடத்துல தான் தவம் பண்ணி இழந்த சக்தியை மீண்டும் பெற்று அவர் பிரம்ம ரிஷி ஆனது வந்து அங்கதான், சரிங்களா? அது வந்து ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை. அங்கே வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து பிரதிஷ்டையில் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த விவரங்கள் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. பட் இது எனக்கு குருநாதர் வந்து சொன்ன விஷயம். அதனால வந்து நான் வந்து அந்த கோயிலுக்கு வந்து என் வாழ்நாளில் வந்து உயிர் மாதிரி எனக்கு அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவோம். அப்போது ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பரிகாரம் செய்வதற்கு வந்து கொஞ்சம் பொருள் செலவுகள் ஆகும், சரிதானா? அப்போது நான் எதேச்சையாக வந்து எங்கள் ஐயா கிட்ட வந்து கேட்குறேன், ஐயா வந்து கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிருவாங்க ஐயா, அப்படி வசதியே இல்லாதவங்க எப்படியா வந்து செய்யறது இந்த பரிகாரம் செய்யறது, இந்த கர்மாக்களை வந்து குறைக்கணும், எப்படியா குறைக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை இருக்குதாயா அப்படின்னு வந்து கேட்டேன். அப்போ வந்து ஐயாக்கு ஒரே சந்தோஷம், சிரிப்பு. அப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இதுக்கு தான் ஐயா புலிப்பாணியா மேலே எனக்கு ஒரு தனி பாசம் உண்டு, வித்தியாசமாக சிந்திப்பீங்க, வித்தியாசமான கேள்விகள்லாம் வந்து கேட்பீங்க, கரெக்டு, இப்படிதான் ஐயா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரகசியங்களை அப்போ எனக்கு எப்படி அருவி மாதிரி கொட்டினார். அதில் இருந்து ஒரு சின்ன பரிகாரம், சரிங்களா? அதை வந்து இது வரைக்கும் நான் வந்து எந்த பத்திரிகையிலையும் நான் அதை எழுதலை, எந்த இதுலையும் சொல்லிக் கொடுக்கல, என்கிட்ட படிக்கிற கிளாஸ்லேயும் நான் அதை இது வரைக்கும் சொல்லலை. இது முதல் முதல்ல இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து நான் சொல்கிறேன், பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? குருநாதர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அல்லது அமாவாசை, இதில் எதையாவது ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படிம்பார். உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நல்லா கேட்டுக்கோங்க, யாரை கேட்டாலும் கஷ்டம் கஷ்டம் சொல்ல, நான் சொல்றது அப்படி இல்லை. வாழ்க்கையில் வந்து வேற வழியே இல்லை, உயிர் போகிற அளவுக்கு கஷ்டம், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். தீராத வியாதி, கோர்ட்டு கேஸ், பயங்கர பிரச்சனை, என்ன பண்ணியும் கல்யாணம் நடக்கலை, பெரிய உயிர் கண்டோம், பயங்கரமான பொம்பு தும்பு, இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா ஒரு பெரிய உயிர் போகிற அவஸ்தையில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி காலகட்டத்தில் அதுக்கெல்லாம் காரணம் வந்து கிரகம் கிடையாதுன்னு ஐயா சொல்லுவார், கர்மா தான் காரணம், அந்த மாதிரிலாம் சங்கடப்படக்கூடிய அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி இதை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறப்போ சொல்லுவார், சிம்பிளாக சொல்லலாம் ஐயா, சரியா, தொண்ணூறு நாள் கணக்கு அப்படிம்பாரு ஐயா. வந்து சொல்லுவார், என்ன சொல்லுவார், தொண்ணூறு நாள், அதாவது மூணு மாதம், சரிங்களா? ஒரு பௌர்ணமி அப்படின்னா மூணு பௌர்ணமி செய்யணும். ஒரு அமாவாசை நீங்கள் எடுத்துக்கிட்டால் மூணு அமாவாசை, பட்டு அமாவாசையில் செய்யணும் அல்லது பௌர்ணமியில் செய்யணும், ஏதாவது செய்யணும். மற்ற நாள்லாம் செய்யக்கூடாது, உங்களுக்கு வசதிப்பட்ட நாள்லாம் செய்யக்கூடாது, பௌர்ணமியில் அமாவாசையில் தான் செய்யணும். அப்போ அவர் சொன்னார், நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒரு அருமையான இது, திருச்சிக்கு போகணும் அப்படிம்பாரு. திருச்சி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஊர் கிடையாது. திருச்சியில் வந்து ரெண்டு பயங்கரமான பவர்ஃபுல்லான கஷேத்திரம் வந்து இருக்கு, தலையெழுத்தை மாற்றக்கூடிய கஷேத்திரங்கள். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்சியில் வந்து ஸ்ரீரங்கம் போகணும். ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பெருமாள் கோயில் தெரியும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து தெரியும். ஆனால் ரங்கநாதர் கோயில்ல இருந்து அடுத்த தெருவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்கா அப்படிம்பாங்க. திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் அகிலாண்ட ஈஸ்வரி, அகிலாண்ட ஈஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் கோயில். சரிங்களா? இந்த ரெண்டு கோயிலும் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் திருவானைக்கா கோயில்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கோயிலில் வந்து சிவன் ஜலத்தில் இருப்பார். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பஞ்சபூதத்தில் வந்து ஜலம், தண்ணீர். அந்த திருவண்ணாமலை வந்து நெருப்புன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி வந்து தண்ணீர். அந்த கோயில் வந்து அம்பாளுடைய பயங்கரமான பவர் உள்ள கோயில், தேவி. அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சிவன் கோயில். ஆனால் அங்கே வந்து சிவன் வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அது வந்து அங்கே வந்து டம்மி, அம்மா தான் பவர். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில் வந்து அகிலாண்டேஸ்வரி அந்த கோயிலில் வந்து அம்மா தான் பவர், ஐயா வந்து கொஞ்சம் டம்மி, அம்மா வந்து அங்கே அதிகாரத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து அந்த பஞ்சபூத ஸ்தலங்கிறது ஒன்று. ரெண்டாவது அந்த கோயிலுக்கு மிக சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவியுடைய அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள்னு இருக்கு. எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேவிக்கு அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள். அந்த அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள்ல ஒரு பீடம் தான் வந்து திருவானைக்கா வராகி கஷேத்திரம் என்று பேர். வராகி பன்றி முகத்தோடு இருப்பா. அந்த வராகி வந்து மனித உருவுல, நல்லா கேட்டுக்கோங்க, வராகி மனித உருவுல இருக்கக்கூடிய, சாதாரண நம்மள மாதிரி சகோதரி, நம்ம அம்மா நம்ம சகோதரிகள் மாதிரி மனித உருவுல இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி. இது திருவானைக்கா. அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள்ல வராகி பீடம். புரிஞ்சுங்களா? வராகி சாமி கும்பிடுறவங்க, வராகி உபாசனை பண்றவங்க எல்லாம் போய் கும்பிட வேண்டிய மிக அற்புதமான இடம். அந்த இடத்துக்கு போகணும். எங்க அந்த இடத்துக்கு ஐயா வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில உதாரணத்துக்கு காலையில நம்ம ஒரு எட்டு மணிக்கு அந்த கோயிலுக்குள்ள சாப்பிட்டுட்டு சொல்ல சாப்பிட்டுட்டு உள்ள போயிருங்கம்பாரு. போயிட்டா மத்தியானம் கோயிலை பூட்டுற வரைக்கும் வெளியே வரக்கூடாது, வெளியே வரக்கூடாது. வெளியே வராமல் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கோயில் உள்ளதான் இருக்கணும். சாமி கும்பிட்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு ஐயா என்ன சொல்லுவார் அப்படின்னா, சிவனுடைய மந்திரம் படிங்க, இல்லை சிவபுராணம் படிங்க, திருப்ப திருப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும். இல்லை வராகியுடைய மந்திரங்கள் படிங்க, சரிங்களா? இல்லை வராகி மாலை படிங்க. திருப்ப திருப்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாலு மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அங்கேயே உட்காந்து படிக்கணும். தேவியை பார்த்து சிவனையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும். வெளியே வந்து அங்கே ஸ்ரீரங்கத்தில் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு அப்படி கோயில் பக்கத்தில் இருக்கணும். சாயங்காலம் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் திறக்கும், கோயிலுக்கு போயிடும். அங்கே உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து உள்ள கோயிலுக்குள்ளேயே உட்காந்து நாராயண மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஐயா சொல்லுவார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஃபுல்லாக ஜபிச்சு முடிச்சிடணும். ஜபிச்சு முடிச்சுட்டு நைட்டில் கோயிலை பூட்டுவாங்களா, வெளியே வந்துடணும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? காவிரி ஆற்றுல குளிச்சிருங்கன்னு பாரு. காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு போய் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க அப்படிம்பாரு. மறுநாள் அவங்கவுங்க ஊரில் போயிட்டு மறுநாள் அதுக்கு மறுநாள் போயிட்டு அவங்கவுங்க போயிட்டு அவங்களால முடிஞ்ச தர்மங்களை செஞ்சுக்கோங்க அப்படிம்பாரு. இவ்வளோதாங்க. இப்படி மூணு பௌர்ணமி சரிங்களா, மாதம் மாதம் தொடர்ந்து செய்யணும். அதான் இந்த பௌர்ணமி செஞ்ச அடுத்த அப்படிலாம் கிடையாது, செஞ்சிடணும். அப்படி இல்லை மூணு அமாவாசை சரிங்களா செய்யணும். செஞ்சாச்சு அப்படின்னா எப்படிப்பட்ட மனிதனுடைய நெருக்கடி நிலைகளும் மாறும். அதாவது இதனுடைய ரகசியம் என்னன்னா கர்மாவினுடைய வேகம் குறையும். இது அங்க ரகசியம். இப்படி எந்தெந்த கோயிலுக்கு போனால் தமிழ்நாட்டில் இந்த கர்மாவோட வேகத்தை குறைக்கலான்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு டெக்னிக் தான் இந்த டெக்னிக். இதை வந்து நான் வந்து என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுகளுக்கு நூற்றுக்கணக்கான பேருக்கு ரொம்ப எனக்கு வேண்டப்பட்டவங்க வாழ்க்கையில் பயங்கரமான கஷ்டத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லுவேன், இதை செய்யுங்க அப்படின்னு. செஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையில் மாறுதலை சந்திச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த மூணு மாதமும் கட்டாயமாக சைவ உணவு மட்டும்தான் சாப்பிடணும். தொண்ணூறு நாட்கள் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா இந்த பரிகாரம் வேலை செய்யாது. இது ஐயா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த ரகசியத்தை குருநாதர் ஆசீர்வாதத்தோட நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன். நீங்கள் முடிஞ்சவங்க உங்களால் கஷ்டத்தில் நான் சொல்கிறது பொருளாதாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, பரிகாரங்களை செய்ய முடியாது, அவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு விதிவிலக்கு வரும். உங்களுக்கு கஷ்டத்தில் யாரோ ஒருத்தர் கை கொடுப்பாங்க, தெய்வம் கூட வந்து உங்களை காப்பாற்றும். சரிங்களா? இது ஒருத்தர் வாழ் ஒருத்தர் வாழ்க்கையில் நூற்றுக்கணக்கானவருடைய வாழ்க்கையில பார்த்து பலம், இது வந்து உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட விஷயம். செய்து பாருங்க. இதனுடைய பெருமை புகழ் எல்லாம் என்னுடைய குருநாதர் ஆன்மீக பேரொளி டாக்டர் மிஸ்டிக் செல்வமையாக்கு தான் போய் சேரும். தொடர்ந்து குருஜி மிஸ்டிக் செல்வமையோட டிவி சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.